வணக்கம். எப்படியும் வாழலாம். உங்களுக்கு வயசு எத்தனை? சரியா சொல்ல முடியாதுயா. உங்க அப்பா அம்மா? அவங்க தான் இல்லையே, பூட்டாங்களே. இருந்தாங்கன்னா விசாரிச்சு எத்தனை வயசுன்னு சொல்லலாம். உங்க சொந்த ஊர்? கோலாருக்கு பக்கத்தில் கொடுமூர்னு ஒரு கிராமம். தொழில்? சொன்னால் பத்திரிக்கையில் போடுவாங்களா? போட மாட்டாங்களா? போட மாட்டாங்க. அப்போ இரவு ராணின்னு வச்சுக்க. என்னை பொறுத்தவரையிலையும் பகல்லையும் நான் ராணி தான். அப்படியா? என் பேரே ராணி தானே. எழுத படிக்க தெரியுமா உங்களுக்கு? அதெல்லாம் நல்லா வராதுமா. எனக்கு வந்த ஒரே கலை அதை பற்றி தான். கொஞ்ச நேரம் கழித்து சொல்ல போகிறேனே இருட்டினதும். என்ன சிரிக்கிற? உங்களுக்கு வேற எதுவுமே தெரியாதா? யோசிச்சு பாருங்க. இதை பாரு, உங்களுக்கு எங்களுக்கெல்லாம் வேணாம், உனக்குன்னு சொல்ல. இன்னைக்கு இருந்தால் உனக்கு என்ன வயசு இருக்கும்? நீ நான் கூப்பிடு, பரவாயில்ல. ஏன்னா நீங்கள் போங்கன்னு யாரும் கூப்பிடுறதே கிடையாது. கூப்பிட்டா ஒரு மாதிரி உள்ளுக்குள்ளே துரு துருங்குது, வேணாம். சரி, உனக்கு வேற எதுவும் தெரியாதா? சின்ன பிள்ளையில ஃபோட்டோ ஸ்கூலில் ஆண்டு விழாவில் பாரதி பாட்டுக்கு டான்ஸ் பண்ணியிருக்கேன். ஊதுவோம் ஊதுவோம்னு வருமே, அதான். காலை மடக்கிட்டு கை தூக்கிக்கிட்டு சங்கு மாதிரி கை வச்சுக்கிட்டு பக்கவாட்டில் உட்காந்துக்கிட்டு ஆடினப்போ எல்லாரும் உயின்னு விசில் அடித்தாங்க. அப்போ எதுக்குன்னு புரியல, இப்போ புரியுது. என்ன புரிஞ்சுது? எனக்கு அப்போவே இடுப்பு பெருசு. அப்புறம் நடனம் ஆடலையா? அதை அப்போவே நிறுத்திட்டு எல்லாம் மறந்து போச்சு. அந்த பாட்டும் பழசாச்சு போச்சு. எப்பனாச்சும் ஸ்லோனில் வைப்பாங்க, அழுகையாக வரும். ஏன்? அது வரைக்கும் நான் பூ கணக்காக இருந்தேன். அப்புறம் தான் எல்லாமே தப்பாக நடந்து போச்சு. அப்போ நீ இந்த தொழிலுக்கு வந்ததுக்கு வறுமை தான் காரணம்னு சொல்லலாமா? இல்லை இல்லை, உங்கள் அம்மா அப்பா இறந்து போய் ஆதரவு இல்லாததாலா? அதுவும் இல்லை, அவங்க இறந்து போனதே போன வருஷம் தானே. பின்ன என்ன காரணம்? காரணம்னு ஒன்று இருக்கணுமா என்ன? அப்படித்தான். அப்படி பார்க்க போனால் என் திமிர் தான் காரணம்னு சொல்லலாம். திமிரா? ஆமாம், திமிர் தான். அந்த ஆளை பார்த்து சிரிச்சிருக்க வேணாம்ல. எந்த ஆள்? ஏதோ ஆள். இப்போ அவன் பேர் கூட மறந்து போச்சு. அப்போ கிணத்தாண்ட வந்து சாது கணக்காக பார்ப்பான், கோயிலுக்கு விசுவாசமாக வருவான். ஏதோ காதல் மாதிரின்னு வச்சுக்கயேன். அதுக்கு உங்கள் அம்மா அப்பா எதிர்ப்பு தெரிவிச்சாங்களா?
இல்லை. கல்யாணம் செய்துக்கிறதா சத்தியம் பண்ணினானா? அதுவும் இல்லையே. கல்யாணம் பண்ணிக்கிறதா கூட்டிகிட்டு போகிறதா தான் இருந்தான். நான் தான் அதுக்குள்ளே வேறு ஆளை பார்த்துக்கிட்டேன். ரைஸ் மில் வச்சுருந்தான். கழுத்தில் புலி நகம் போட்டு சங்கிலி தொங்க விட்டுருந்தான். டூரிங் கொட்டாய் வச்சுருந்தான். அங்கே அழைச்சிக்கிட்டு போய் பச்சையாக ரூம் இருக்கும் பாரு, அங்கே தீ பாக்கெட்டுக்கு பக்கத்தில் உட்கார வச்சுருவான். சோடா வாங்கி கொடுப்பான். வயக்காட்டுக்கு கூட்டிகிட்டு போய் நிலா வெளிச்சத்தில் ரீல் போட்டு காட்டினது எல்லாத்துக்கும் மாத்தா நோட்டு கேட்டான். மாத்தா நோட்டு கொடுப்பான். அந்த மனிதனுடன் சிரமா எதுவும் சிநேகிதம் வச்சிருக்க விருப்பம் இல்லையா உனக்கு? இல்லையே. அவன் பொண்டாட்டி வந்து சத்தமாக அழுது. ஜாட்டில இருந்து தாலி எடுத்து காட்டி என்னை காப்பாற்றி என் புருஷனை என்கிட்ட இருந்து பிரிச்சிடாதன்னு சக்காலத்தி மாதிரி பேச என்னடாதுன்னு ஆயிடுச்சு. நம்மால ஒரு குடும்பம் நாசமாகிறது வேண்டான்னு கோலாரில் ட்ராமா போட்டாங்க. அதில் பாட்டு எடுத்துக்கிறையான்னு நடராசன்னு ஒரு ஆள் கேட்டார். கதை வசனம் எல்லாம் பொம்படா எழுதுவார். என்னை வச்சு பாட்டு எழுதி ஹார்மோனியத்தில் நொய் நொய்ன்னு பாடி காட்டினாரு. சாச்செட்டில் சேலை எடுத்து கொடுத்து ரொம்ப மரியாதையாக தான் வச்சுக்கிட்டு இருந்தார். ஊர் ஊராக போய் நாடகம் போட்டோம். எனக்கு வில்லி பாட்டு தான் கொடுப்பாங்க, வசனம் அவ்வளவு பேச வராதுன்னுட்டு. குலுக்கி ஒரு ஆட்டம் காட்டுவேன், விசில் அடிப்பாங்க. நடராசு என்பவரோடு நீ ஒரு ஸ்திர வாழ்க்கையை அமைச்சிக்கலையா? அதுக்குள்ளே தான் அந்த ஆள் போயிட்டாரே. எங்கே? செத்து போயிட்டார். ஆஸ்பத்திரி 2 நாள் மயக்கமாக இருந்துட்டு. வருத்தப்பட்டியா? வருத்தப்பட்டு முடிக்கிறதுக்குள்ளே வீரராகவன் ஒரு எண்ணெய் மண்டிக்காரர் வந்துட்டாரு. எப்போ பெங்களூர் வந்தே? பாத்தியா, உனக்கே கசப்பா இருக்கு இல்லையா? அப்படி இல்லை, நீ இந்த வாழ்க்கைக்கு வந்த காரணத்தை கண்டுபிடிக்க முடியாது போல இருக்கே. அதான் சொன்னேனே, திமிரு தான். பேசாம மாமனையோ மச்சானையோ கல்யாணம் கட்டிக்கிட்டு இந்த வருஷத்துக்கு 8 பொத்து போட்டிருக்கலாம். அப்படி செய்யலை. ஏதோ தப்பியா என்கிட்ட புத்தி ஒரு நிலை இருக்காது. ஒரு ஹோட்டலில் போனால் 4 பேர் பார்க்குறாங்கன்னு ஃபேமிலி ரூமுக்குள்ளே நுழைய மாட்டேன். பார்க்கட்டுமேனு முன்னால் தான் தனியாக தான் காஃபி சாப்பிடுவேன். ஆம்பளைங்களை எல்லாம் பார்க்குறப்போ எனக்கு சிரிப்பாக தான் வரும். என்கிட்ட அசட்டுத்தனமாக என்னவோ குடித்த மாடு மாதிரி வலியாதவங்களே இல்லை. இப்போ நீயே வந்திருக்கல்ல, இப்போ உன்னை பேனாவை தூக்கி எறிஞ்சுவிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம்னு சட்டையை கழட்ட வைக்கட்டுமா? வேண்டாம், என் கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னால் போதும். கல்யாணம் ஆயிடுச்சாயா உனக்கு? பேட்டி உன்னை பற்றினது. கல்யாணம் ஆனவங்க தான் ரொம்ப பேர் வராங்க, அது ஏன்யா? பொண்டாட்டிகிட்ட இருக்கிறது தானே என்கிட்டயும் இருக்குது. அது என்ன புரியலையே. வரவங்க கூட பேசுவியா? நான் ஏன் பேசணும், அவங்களே பேசுவாங்க. பெரும்பாலும் குடிச்சிருப்பாங்க, தொர தொரன்னு அவங்க வாழ்க்கையை வாந்தி எடுத்துருவாங்க. உன்னை பற்றி யாரும் கேட்பாங்களா?
கேட்பாங்க. இப்போ நீ கேட்ட பாரு அந்த மாதிரி, ஏன் இந்த தொழிலுக்கு வந்தேன்னு சில பேர் கேட்பாங்க. பெரும்பாலும் சின்ன பசங்க என் தம்பி கணக்காக வர்றாங்களே, தாடி வச்சுக்கிட்டு ஸ்டூடெண்ட்ஸுங்க, அவங்க தான் கேட்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கதை சொல்லுவேன். தங்கச்சியை படிக்க வைக்க போகிறோமே, எங்கள் அப்பாவுக்கு ஒரு கால் இழங்காது, எல்லாங்காட்டி அம்மாளுக்கு கண்ணு ரெண்டும் குருடு. அப்படின்னா நீ எங்ககிட்ட சொல்கிறது கூட கதை தானா? சேச்சே, இது பேப்பரில் போடுறதாச்சே, பேப்பரில் போய் சொல்லுவாங்களா? எங்க ஃபோட்டோ உண்டு இல்லை? ஃபோட்டோ போச்சு, போட்டா போச்சு. ஃபோட்டோவை பார்த்து ஒரு பணக்காரன் தியாகி என்னை முழுசாக கல்யாணம் பண்ணிக்க வந்துடலாம்ல, விலாசம் என்ன போடுவ? விலாசம் வேண்டுவோர் எழுதுவோம்னு போடலாம். அப்படி போடாதே, நிறைய பேர் எழுதுவாங்க. வேற விஷயம்னு. ஆமாம், நீ என்ன பேரில் எழுதுறேன்னு சொன்ன? சுஜாதா. அட, நான் படிச்சிருக்கேன்யா, பொம்படா இருக்கும், எல்லாத்துலேயும் எழுதுவே போல இருக்கே. அது என்னது நடுப்பகல் ரத்தமா? பொம்பாடு கையா அது? மத்தியானம் முழுக்க வேலை சோழி ஏதும் கிடையாதா? லாட்ஜிலேயே அறுத்துக்கிட்டு சும்மானாச்சும் உட்காந்துக்குன்னு இருக்கிற போது தொடர்கதை படிப்பேன். எல்லா தொடர்கதையும் எனக்கு பிடிக்கும். அதில் வரவங்க கஷ்டப்பட்டா எனக்கு பேஜாராக இருக்கும். சிரித்து சந்தோஷமாக இருந்தால் எனக்கு பொம்பாடாக இருக்கும். நிறைய பத்திரிகை இருக்கிறதாவில் கொஞ்சம் பாபு யார், விமலா யார், ரங்கையா யாருன்னு கன்ஃபியூஸ் ஆயிரும். அதனால் பரவாயில்ல, அங்கங்கே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவேன். தொடர்கதையில் வர்றவங்க அத்தனை பேரும் எனக்கு சிநேகிதங்க, மத்தியான சிநேகிதங்க, வார வாரம் திரும்ப வர சிநேகிதங்க. அதுபோல் ராத்திரியும் சிநேகிதங்க உண்டு. அவங்களும் சில பேர் வார வாரம் வருவாங்க, எனக்கு கதை சொல்லுவாங்க. அந்த கதைங்கள்லாம் வேற மாதிரி இருக்கும். உனக்கு இந்த தொழில் இஷ்டமா? வேற தொழில் ஒன்றும் தெரியாது எனக்கு. கற்றுக்கலாமே, எதுக்கு அப்படி கேட்டால் இது வந்து ஒரு நாளைக்கு எவ்வளவு வருது தெரியுமா உனக்கு? லாஜிக்காரர் சும்மா சொல்லக்கூடாது, நல்லவர், காசுலாம் குறைக்க மாட்டார். செவ்வாய்க்கிழமை எண்ணெய் சீக்கா தருவார். அப்பப்போ அமிதாப் பச்சன் படம் பார்த்துட்டு வரணும்னா பேட்டா தருவார். இதை பாருமா, நாமெல்லாம் ஒரு குடும்பம் போல, எல்லாரும் எனக்கு சமம்தான். இப்போ பாரு, சாவித்திரியை எடுத்துக்க, குழந்தை உண்டாயிருச்சு, சரியாக பார்க்காம லேட் ஆயிடுச்சு, டாக்டர் ஒன்றும் செய்ய முடியாதுன்ட்டாரு. என்ன பண்ணார் முதலாளி? துரத்தி விட்டாரா? சாவித்திரிமா, நீ பெத்து பொழைச்சி உடம்பை தேத்திக்கிட்டு வர வரைக்கும் வேலை செய்ய வேண்டாம், நான் ஆஸ்பத்திரி செலவு பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு. தாராள மனசு. குழந்தை பிறந்ததா? பொண்ணு, லாட்ஜில் தான் வளருது. சாவித்திரி வேலைக்கு திரும்பிச்சுல்ல? லாட்ஜிலையா? இங்கேயா? ஆமாம், எங்கள் எல்லாருக்கும் குழந்தையாது. அப்பா யாருன்னு?
திருப்பதி வெங்கடாச்சலபதி தான் அப்பா. நல்லா கொழுக்கு முழுக்குன்னு இருக்குது, பார்க்குறியா? இப்போ வேண்டாம். பட் ராத்திரி வேளையில் குழந்தைய ஒன்றும் பிரமாதம் இல்லை. சாவித்திரி வர வரைக்கும் 5-10 நிமிஷம் நாங்கள் யாராவது பார்த்துப்போம். பெரும்பாலும் 7 மணிக்கு வசதியாக தூங்கி போயிடும். அப்பப்போ எழுந்திரிச்சாலுதான் கொஞ்சம் உச்சு உச்சுன்னா அடங்கி போயிடும். இல்லை ஒரு ஸ்பூன் பிராந்தி கொடுத்துருவா, பம்பரம் கணக்காக உறங்கிடும். அவசரத்துக்கு கட்டிலுக்கு அடியிலேயே படுக்க போட்டுருவா, சத்தமே வராது. ஏண்டியா பேசாமல் இருக்க? இதில் ஒரு தமாசு பாரு, போன மாதம்தான் நடந்தது. ஒரு ஆள் ஸ்டேஷனில் இருந்து நேராக பொட்டி படுக்கையோடு அங்கே வந்திருக்கான். என்னவோ அவனுக்கு தலை போகிற அவசரம். ரூமில் தங்கிட்டு பெட்டியை வச்சுட்டு தலை வாரிக்கிட்டு வரமாட்டானோ. நேராக இங்கே தான் தகர பெட்டியும் மலாய்ப்ப செருப்புமா வந்துட்டான். சாவித்திரி தான் போயிருந்தா. குழந்தைய கட்டில் கடியில் படுக்க வச்சுட்டு இருந்தா. பாதியில் என்ன ஆயிருக்கு, குழந்தை முழிச்சிக்கிட்டு பெருசாக அழ ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஆள் ஒரேடியாக பயந்து படக்குன்னு எந்திரிச்சு ஒரே ஓட்டமாக ஓடிட்டான். என்னடா இது, இப்போதானே ஆரம்பித்தோம், அதுக்குள்ள குழந்தையான ஆயிடுச்சோ என்னவோ. ஒத்த கால் செருப்பு போட்டுக்காமலே ஓடி போயிட்டான். எப்படி தமாசு இல்லை? ஒருவேளை அவன் குழந்தைங்க ஞாபகம் வந்துருச்சோ என்னவோ. இந்த இடத்துக்கு ஒரு நாளைக்கு எத்தனை பேர் வர்றாங்க? அதெல்லாம் ரயில் ஸ்டேஷன் மாதிரி, கணக்கு எதுவும் இல்லையா? உங்களுக்குள்ள போட்டி உண்டா? சேச்சே, இருக்கிறவங்களுக்கே ஆள் பத்தலை, கூட ஆள் போடுங்கன்னு முதலாளிக்கிட்ட அரிச்சிக்கிட்டு இருக்கோம். முதல்ல வரவங்க எப்படி இங்கே வர முடியும்? நம்ம ஆளுங்க அங்கங்கே சினிமா கொட்டாயாண்ட, ஹோட்டலாண்ட, அப்புறம் கபரை முடிச்சுட்டு வெளியே வராங்களே, எல்லாத்தையும் ரோந்து சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு ஆளை பார்த்தாலே கஸ்டமரா இல்லையான்னு கண்டுபிடிச்சி கூட்டியாந்துருவாங்க. உள்ளே அனுப்புறதுக்கு முந்தையே கமிஷன் வாங்கிடுவாங்க. அடுத்த ஆளே கூட்டியார போயிடுவாங்க. உங்களை மாதிரி எத்தனை பேர் இந்த ஊரில் இருக்கீங்க? 10,000 பொண்ணுங்க இருக்கும்னு ஒரு முறை இன்ஸ்பெக்டர் அம்மா சொன்னாங்க. அட சொல்ல மறந்துட போகிறேன். தற்கொலை செஞ்சுக்கிறதுக்கு முந்தி ஒரு பையன் என்கிட்ட வந்தான் ஐயா, சின்ன பையன்தான். அப்படியா? அவனுக்கு புத்தி சொன்னியான்னு கேட்குறியா? அதான் இல்லை, போய் பண்ணிக்கடான்னு சொல்லிட்டேன். அப்புறம் என்னாச்சு? அது டமாசு கதை. இதை பாரு, இந்த மாலை அவன் தான் கொடுத்தது. எவ்வளவு இருக்கும்? அவன் என்னானா? சொல்கிறேன், கொஞ்சம் இரு, ஆள் வந்துருச்சு, சித்த நேரத்துக்கு தொடரும், போட்டு வை, போயிட்டு வந்து சொல்கிறேன். என்ன அதுக்குள்ளே வந்துட்ட? அந்த ஆளுக்கு சரசா தான் வேணுமா, என்கேஜாக இருக்குது, காத்திருக்கான். என்ன ஒரு மாதிரி ஆயிட்ட? அதிர்ச்சி. நீ உள்ளே வரும்போது கொஞ்சம் நொன்றதை பார்த்தேன், காலில் என்ன? அதுவா, ஒரு முறை ரெய்டும்போது கூரை மேலே ஏறி கீர் குதிச்சு ஓடுனேன்னா அப்போ மடங்கிக்கிச்சு. இன்னும் சரியாகலை. புத்தூர் வைத்தியம் பார்க்கணும். ரெய்டா? ஆமாம், அப்பப்போ மாமூலா போலீஸு பல்பா வண்டியில் ரேடியோ எல்லாம் வச்சுக்கிட்டு வருவாங்க. பெரும்பாலும் முன்னாடியே தகவல் வந்துடும். சில நாள் தெரியாமல் போய் மாட்டிக்கிடுவோம். வர சமயம் பார்த்து பையன் மணி அடிப்பான். போட்டது போட்டபடி பாதி எந்திரிச்சு எகிரி குதிச்சு மொட்டை மாடி ஓடிடுவோம். எப்போவாவது அகப்பட்டிருக்கியா? ஓ, எத்தனையோ வாட்டி. அகப்பட்ட அடிப்பாங்களா? சே சே, சும்மா சொல்லக்கூடாது. அடிக்கலாம் மாட்டாங்க. தமாசா பேசிக்கிட்டே ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. காலையில் கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. மேஸ்திரேட்டும் தங்கமான மனுஷன். என்ன ராணி திரும்பியும் வந்துட்டியா இன்னைக்கு விசாரிப்பார். வக்கீலுக்கு தண்டம் அழுதா ஃபைனோட விட்டுருவாங்க. முதலாளி தான் கட்டி திருப்பியும் அழைச்சிட்டு வந்துடுவார். பின்ன ஏன் போலீஸுக்கு பயந்து ஓடணும்? 2-3 நாள் வருமானம் போயிடுதுல்ல. ஏதோ ஒரு பையனை பற்றி சொல்ல வந்தியே, பாத்தியா மறந்து போயிட்டேன். ஒரு நாள் ராத்திரி என்னாச்சு, மணி 8:30 இருக்கும். இந்த ஆள் வரான், திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு. ஆள் புதுசு, 17-18 வயசு தான் இருக்கும். சட்டை கால்சரை எல்லாம் ஒழுங்காக மாட்டிக்கிட்டு இருக்கான். நான் 4-5 பேர் வரிசையாக நிற்கிறோம். பேசாமல் நிற்கிறான். நான் தம்பி சீக்கிரம் சொல்லு, எங்களுக்கும் வேற வேலை இருக்கு பாருன்னு. நிமிர்ந்து ஒரு தபா கூட பார்க்க மாட்டான். எதுக்கு வந்தேன்னு கேட்குறேன். எதுக்கு வந்தேன்னு அவனும் கேட்குறான். தமாசு பாரு. இன்னும் கேளு, பொம்படா இருக்கும். சொல்லித்தரவான்னு கேட்குறோம். சின்ன பையன் கையில் மோதிரம், பையில நோட்டுங்க தெரியுது. எத்தனை காசு வச்சிருக்கேன்னு சும்மானாச்சும் கேட்டு பார்த்தேன். நோட்டை எடுத்து காட்டுறான். அம்மாடின்னு ஆயிடுச்சு. எண்ணிக்கிட்டே இருக்கான். எல்லாம் பச்சை நோட்டு. அச்சடிக்கிறியான்னு கேட்டேன். சரசு, சாவித்ரி, ராமம்மா 3 பேரும் உஷாராயிட்டாங்க. என்ன வலை போடுறாளுங்க, சாலக்கு பண்றாளுங்க, உதட்ட கடிக்கிறா, உச்சுங்கிறா, மார்படவை பறக்குது. ராமம்மா படக்குன்னு போய் சட்டை டிரையர் மாத்திட்டு வந்துருச்சு. அந்த பையன் யாரையும் பார்க்கல. யாராவது ஒருத்தர் சொல்லுப்பா சீக்கிரம்னு சொன்னேன். திடீர்னு என்னை பார்த்து நீ வான்னா மற்றவங்க மூஞ்சியை பார்க்கணுமே. நான் அவனை கூட்டிட்டு 2ஆம் நம்பர் ரூமில், அதான் கொஞ்சம் டீசெண்டாக இருக்கும், அங்கே இட்டாந்தேன். அவன் உள்ளே வந்து படுக்கை மேலே உட்காந்துக்கிட்டான். நான் கதவை சாத்திட்டு தலையை முடிஞ்சுக்கிட்டு மேலே கவுதிரிட்டு பக்கத்தில் போய் உக்காந்துக்கினேன். முகத்தை திருப்பினேன். பொட்டை மாதிரி அழுதுகிட்டே இருந்தான். எதனாச்சும் சாப்பிட்றியா?
பையனை அனுப்பி அரை பெட்டி பீட்டர்ஸ் காட்டு வாங்கி அரவான்னு கேட்டால் வேணாமா. பின்ன என்னத்தான் வேணும்னு சும்மா இருக்கேன், ஒன்றும் வேணானுங்கிறான். இதை பாரு, இங்கே சும்மா ஒன்றும் வராதுன்னு. அவன் உடனே தன் பையில் உள்ள அத்தனை பணத்தை என் கையில் இந்தா வச்சிக்கன்னு கொடுத்துட்டான். எனக்கு பயமாயிருச்சு. ஏன் எனக்கு உயிர் வாழ்கிறதுக்கு இஷ்டம் இல்லைன்னா. எனக்கு இஷ்டம்னா எனக்கு சாவணும், ஏதாவது வழி சொல்லுன்னா. இதில் என்ன கஷ்டம், வெங்கடாத்திரி எக்ஸ்பிரஸில் போய் தலையை கொடு, நேராக மோசம் தானே. தமாசுக்கு சொன்னேன். அவன் நிஜங்காட்டின்ட்டு அந்த எக்ஸ்பிரஸ் எத்தனை மணிக்கு வருதுங்கிறான். அப்புறம் கொஞ்சம் நேரம் சும்மா தன் கையவே பார்த்துக்கிட்டு இருந்தான். நான் வரேன்னு போயிட்டான். என்னை தொடக்குள்ள இல்லை. பணம் 500 ரூபா என்னவோ இருந்துச்சு. முதலாளிக்கு வெறுத்து வந்து வாங்கிட்டு போயிட்டாரு. அவன் ஏன் சாக விரும்பினான்னு நீ கேட்கவே இல்லையா? அதையும் நான் கேட்கணும். அவனுக்கு என்ன துக்கமோ என்ன தாளாமையோ. அதெல்லாம் கஸ்டமருங்கிட்ட நாங்கள் வச்சுக்கிறது இல்லை. அவனை பற்றி அப்புறம் ஏதாவது தெரிஞ்சுதா இல்லையா? ஒரு முறை சூப்பர் கொட்டாயில் சிவாஜி படம் பார்க்க போய்கிட்டு இருந்தப்ப எதிர்த்தாப்புல மோளம் அடிச்சுக்கிட்டு கூட்டமாக வருது. என்னடான்னு ஒதுங்கி பார்த்தா அசப்பில் அந்த ஆள் மாதிரி தான் இருந்தது. சவ ஊர்வலமா? இல்லை, கல்யாணம். வடக்கத்திக்காரங்க போல சேட்டு போல இருக்கு. குதிரை மேலே தலையில கும்பாச்சியா வச்சுக்கிட்டு போறான். கல்யாணம் தானே அது? ஏன்னா உயிர் இருந்தது. என்ன சிரிக்கிற? Thanks, உன் டயத்தை ரொம்ப எடுத்துக்கிட்டேன். எனக்குன்னு டைமே கிடையாதுயா. நான் வரட்டுமா? இரு. என்ன இத்தனை நேரம் என்னை இத்தனை கேள்வி கேட்டியே, நான் உன்னை கேட்கவே வேண்டாமா? கேளு தாராளமா. நான் சொன்னதெல்லாம் எழுத போறியா? ஆமாம், அப்படியே மாத்தாம. அதுக்கு பணம் கொடுப்பாங்களா? ஆமாம், அந்த பணத்தை உங்ககிட்ட கொண்டு வந்து தரதா உத்தேசம். நான் அதுக்கு சொல்ல வரல, நீயும் நானும் ஒன்றுன்னு சொல்ல வரேன். உனக்கு ஒரு திறமை இருக்கு, எழுதுகிற திறமை, அதை உபயோகிக்கிற, காசு வாங்கிக்கிற. என் திறமை இது ஒன்று தான், நானும் அதை காட்டி காசு வாங்குறேன். என்ன சொல்கிற? அப்படி பார்த்தா எல்லா உத்தியோகத்துக்கும் இது பொருந்தும் இல்லையா? இப்போ இந்த போட்டி பண்ணியே இதுக்கு ஏதாவது பலன் உண்டா? போட்டி இல்லை, பேட்டி. சரி, பேட்டி. நான் இந்த பேட்டிக்கு வந்த காரணம் வேற, அதனோட பர்பஸே வேற. உன் சின்ன வயசுல நடந்த நிகழ்ச்சிகளில் எங்கேயாவது அந்த காரணம் பொதிஞ்சிருக்கு. பொதிஞ்சிருக்குன்னா மறைஞ்சிருக்கு. என்ன காரணம்? நீ ஏன் இந்த தொழிலுக்கு வந்தேன்னு.
காசு சம்பாதிக்க. நான் அந்த அர்த்தத்திலேயே கேட்கல ராணி. ஆல்ரைட், நீ தான் இந்த தர்க்கத்தை ஆரம்பிச்சு கொடுத்த. உன்னை கேட்குறேன், நீ பண்ணுறது தப்பான காரியம்னு உனக்கு எப்போவாவது தோணுதா? தப்பா எனக்கு புரியலை, பாவம்னு புரியுதா? இப்போ நான் செய்யறது பாவங்கிறியா? அப்போ என்னை தேடி வர்றவங்க செய்யறது? தேடி வரும்படியான சூழ்நிலை ஏன் உருவாக்குற ராணி? எனக்கு இது சரியா உனக்கு புரியும்படியா கேட்க தெரியலை. இதை பாரு, வாழ்றதுக்கு எத்தனையோ வழி இருக்கு இல்லையா? உன்ன மாதிரி பெண்கள் இப்பெல்லாம் எத்தனையோ நவீனமான காரியங்கள் பண்றாங்க. ஏரோப்ளேன் கூட ஓட்டுறாங்க. கம்ப்யூட்டர்னு ஒன்று இருக்கு, அது எல்லா கணக்கும் போடும், அதையெல்லாம் இயக்குறாங்க. ஆ அடியாத்தே, இது நீ விற்கிறதுக்காக சொல்லலை ராணி. இப்போ உன்னை ரெய்டு பண்ணி அரெஸ்ட் பண்ணாங்களே போலீஸ் ஆஃபீஸர், அவங்க கூட பொண்ணு தான். நீ என்னங்கிற எனக்கு புரியலையே ராணி. ஒழுங்கா வாழ்றதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்கிறப்போ உலகத்தில் மிக புராதனமான தீமை தந்த ப்ராஸ்டியூஷன், இதில் போய் மாட்டிக்கிட்டு. எனக்கு இதான்யா தெரியும், வேற எதுவும் தெரியாதே. நானும் காதல் பண்ணி பார்த்தேன், ட்ராமா ஆடி பார்த்தேன், எங்கே பார்த்தாலும் போட்டி, எங்கேயும் எனக்கு சரிப்படலை. இங்கேயும் போட்டி தான், ஆனால் டிமாண்ட் இருந்துக்கிட்டே இருக்கு. இப்போ நீ என்ன செய்யணுங்கிற? இது எல்லாத்தையும் விட்டுட்டு ஏதாவது கௌரதியாக தொழில் செய்யணுங்கிறியா? ஆமாம். எனக்கு ஏதாவது அந்த மாதிரி ஏற்பாடு செய்து தரியா? அதுக்குன்னு சில மறுவாழ்வு ஸ்தாபனங்களெல்லாம் இருக்கு. மறுவாழ்வா? பாரியா, அதையும் நான் பார்த்துட்டு 6 மாதம் இருந்துட்டு வந்திருக்கேன். சுவர் எத்தனை அடி ஒசரம் தெரியுமா? 10 அடி. உள்ள தைய ஊசி கொடுத்துட்டு கிழிஞ்ச துணியையே திருப்பி திருப்பி தைக்க சொல்லுவாங்க. அரை வயிற்றுக்கு சோறு. ஏஜென்ட்டுங்களுக்கும் அட்டண்டர்களுக்குமே கமிஷன். கொடுத்த காசை அவங்களே சாப்பிட்டுக்கிட்டு யாராவது பெரிய மனுஷங்க வரப்போ மட்டும் புதுசாக துணி எடுத்து உடுத்திக்க சொல்லி ரொம்ப பித்தலாட்டம்யா. அப்புறம் அதில் நடக்கிறத வேற ஒரு கூத்தை சொல்லட்டுமா? எழுதுவியா? வேண்டாம். மறுவாழ்வு மறுவாழ்வுங்கிறியா, என்னையா அது? இதை பார் ராணி, நீ இந்த பேட்டியை ஆரம்பத்தில் சொன்னது ஞாபகம் இருக்கா? நீ இந்த தொழிலுக்கு வந்ததுக்கு காரணம் ஏழ்மை இல்லைன்னு. இப்பவும் சொல்றேன், திமிரு தான் காரணம்னு. காரணம் அது இல்லை, சூழ்நிலை தான், சமூக சூழ்நிலை. இந்த பாவத்தை அனுமதிக்கிற நம் சட்டங்கள்ல இருக்கிற ஏராளமான ஓட்டைகள். உன்னை ரெய்டு பண்ணி பிடிச்சா எப்படி 3வது நாள்ல திருப்பி இந்த வேலைக்கு வந்துட முடியுது உன்னால? சட்டம் போதாது. இதனால கம்யூனிஸ்ட் நாடுகளில் ப்ராஸ்டியூஷன் கிடையாது தெரியுமா? அது என்ன மிஷின்னு? சரிதான், நான் வரட்டுமா? இரியா, ஒரே ஒரு சின்ன விஷயம் பாக்கி இருக்குது. சொல்லு. இது வரைக்கும் மறுவாழ்வு அது இதுன்னு பெருசா பேசுறதால பிரமாதமா. என்னை கல்யாணம் பண்ணிக்குவியாயா? எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சே. இப்ப கல்யாணம் ஆகலைன்னு வச்சுக்க.
ஏன் பேசாமல் இருக்கேன்? பதில் சொல்ல தெரியலை. அப்போ என்னை பற்றி பத்திரிக்கையில் எழுத போகிறல்ல, இதையும் எழுது மகாசனங்களே. ஆமாம், நான் செய்யறது பாவம்தான், தப்பு தான், இவரே சொல்லிட்டாரு. அதுக்கெல்லாம் காரணம் நான் வளர்ந்த சூழ்நிலை தான்ட்டு. ஏதோ சந்தர்ப்பவசத்தால் நான் இந்த தொழிலில் வந்து மாட்டிக்கிட்டேன். என்னை இதில் இருந்து விடுவிச்சு கூட்டிகிட்டு போக உங்களில் என் கதையை படிக்கிறவங்க இருந்தாங்கன்னா பெங்களூர் கிக்பேட்டை விஜயலட்சுமி கொட்டாயண்டை வந்து பக்கத்தில் சந்து இருக்குது, அதில் நுழைஞ்சா செட்டுக்கு மாடியில் இருக்குது லாட்ஜ். அங்கே வந்து யாரை வேணால் ராணின்னு கேட்டால் போதும், உடனே என்னை கூப்பிடுவாங்க. பகல் வேலையில் வாங்க, சாயங்காலம் 5:30 மேலே நான் கொஞ்சம் பிஸியாக இருப்பேன். வாங்க, நான் காத்துக்கிட்டே இருக்கேன். மறுவாழ்வு தாங்க. இதை இப்படியே போடியா. சரி, நன்றி. மீண்டும் சந்திப்போம்.